அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் காபாவை இடிக்க வந்த அப்ரஹானின் அதிசயமான கதையை பற்றி காணப்போகிறோம். இது வெறும் வரலாறு அல்ல, நம்பிக்கையின் வெற்றி மற்றும் இறைவனின் அதிசயமான சக்தி. நீண்ட காலத்தின் முன்பு யமனின் ஆளுநரான Abraha என்பவன் காபாவுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை பார்க்க பொறாமைப்பட்டான். என்னால் கட்டிய பிரம்மாண்டமான ஆலயம் தான் புனித இடமாக இருக்க வேண்டும் என அவன் முடிவு செய்தான். அவன் மிகப்பெரிய யுத்தம் படையும் புறப்பட்டான். அவனின் படையில் பல யானைகளுக்கு இருந்தன. அதில் மிகப்பெரிய யானை மஹ்மூத். இவர் இவர்கள் சென்று காபாவை இடிக்க திட்டமிட்டார்கள். மக்காவின் மக்கள் அச்சத்தால் நிறைந்திருந்தனர். ஆனால் அவர்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருந்தனர். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. வானத்திலே இருந்து பறவைகள் வர ஆரம்பித்தன. இந்த பறவைகள் அபாபில் என அழைக்கப்படுகின்றன. அவற்றின் கைகளும் வாய்களும் எரிந்த கற்களை கொண்டு வந்தன. அபாபில் பறவைகள் அவற்றின் கீழே போட்டன. அந்த எரிந்த கற்கள் படையின் கவசங்களையும் யானைகளையும் தொலைத்தன. அப்ரஹானின் படை முழுவதும் அழிந்து போனது. அறிவுக்கு அப்பாற்பட்ட இந்த அதிசயத்தில் காபா புனிதமான பாதுகாக்கப்பட்ட இது இறைவனின் சக்தியின் அடையாளம். இந்த நம்பிக்கையும் ஊட்டும் நிகழ்வு இன்னும் பல தலைமுறைகளுக்கு நாம் சொல்லப்பட வேண்டும். இந்த கதையை வரலாறை பற்றி பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். பின்தொடர மறக்காதீர்கள்.